அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பதாக நம்ம வந்து இந்த கிராம ஊராட்சிகளில் உரிமம் வாங்காமல் வளர்க்கப்படுகிற நாய்கள் சம்மந்தமாக, தெருவில் சுற்றி திரிகிற நாய்களை கட்டுப்படுத்துவது சம்மந்தமாக நம்ம வந்து ஊரக வளர்ச்சித்துறை தலைமைச் செயலகம் பனகல் பார்க் நம்ம வந்து சென்னைக்கு வந்து அனுப்பியிருந்தோம் RTI. So அவங்க வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து RTIக்கான பதில் வந்து வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா திண்டுக்கல்மாவட்டம் தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து ஒரு பதில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பதில் வந்து உண்மையிலே கொடுக்கப்பட்ட பதில் உண்மைதானா அப்படிங்கிறத நம்ம கண்டறிய முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ கொஞ்சம் சுவாரஸ்யமான தகவல்களை அவங்க தந்திருக்காங்க. ஸோ என்ன தந்திருக்காங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் உங்களோடு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இங்கு நாம் பிறப்பு முதல் இறப்பு வரை நமக்கு வந்து சட்டம் தான் ரொம்ப முக்கியம். சட்டத்தின் அடிப்படையில் தான் இங்கு நம்ம வாழ வேண்டிய தேவை இருக்குது. நாமளே சொந்தமாக வந்து தற்கொலை செய்து கொள்வதற்கு கூட முடிவெடுக்க முடியாது. தன் உயிரை தான் விடுவதற்கு கூட இங்கே உரிமை இல்லை. அதற்கென்று ஒரு சட்டம் இருக்குது, அதற்கென்று ஒரு விதி இருக்குது. சாலையில் நடந்து போனால் ஒரு விதி இருக்குது. ஸோ ஒரு சாப்பாடு சாப்பிடுவதற்கு கூட ஒரு விதி இருக்குது. இப்படி பல விதிமுறைகள் வந்து நம்மளை வந்து இந்தியா முழுவதும் ஆட்சி செய்கிறது. சட்டங்களும் அரசோட விதிகளும் நம்மளை ஆட்சி செய்கிறது. அதனெல்லாம் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னென்னா, இந்த கிராம ஊராட்சிகளுக்கென்று விதிகள் உருவாக்குறாங்க 1999. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் அப்படின்னு 1994ஆம் ஆண்டு உருவாக்குனாங்க. 12,000க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகள் அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இயங்குகிறது அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து இல்லை. அதே போல் கிராம ஊராட்சிகளுக்கு விதிக்கப்பட்ட கொண்டு வரப்பட்ட அந்த விதிகளும் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுதா அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. ஒரு சட்டத்தை ஒரு மனிதன் சரியாக கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால், ஒரு விதியை ஒரு மனிதன் சரியாக கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் அவன் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவனுக்கு தண்டனை வழங்குவதற்கு சட்டம் இருக்கும்போது, இது போன்ற விதிகளை அமுல்படுத்தாத அரசு அலுவலகங்களுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம வந்து முன்வைக்கிறோம். ஸோ இந்த RTIயில் நம்ம என்ன கேட்டோம், அவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த RTI சம்மந்தமாக தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து ஒரு மாபெரும் விழிப்புணர்வை நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ரீசெண்டாகவே இந்த நாய்களுடைய தொல்லை உங்களுக்கு தெரியும், அதிக அளவில் இருக்குது. பாவம் அது சரியான உணவு கிடைக்கல, சரியான பராமரிப்பு இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அரசாங்கம் அதை கட்டுப்படுத்த வேண்டும். நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி இப்படி பல அமைப்புகளுக்கு ஒரு சட்ட விதிகள் இருக்குது. அந்த விதிகளின் உட்பட்டு சரியாக செயல்பட்டாங்கன்னா இங்கு பல பேருடைய உயிரிழப்புகளை வந்து தவிர்க்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக இந்த RTI பதிவு பண்ணப்பட்டது. ஓகே, இந்த சுவாரஸ்யமான தகவலை இன்றைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம்.
நாம் வந்து RTI பதிவு பண்ணியிருந்தோம். RTIயில் வந்து நம்ம என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் தகவலாக தமிழ்நாடு ஊராட்சி விதிகள் 1999 அரசாணை நிலை எண் 222 ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்டது. நாள் 28/9/1999 வெளியிட்டாங்க. இந்த அரசாணை தற்போது தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராம ஊராட்சிகளில் அமலில் உள்ளதா அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பியிருந்தோம். அதுக்கு தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மனுதாரர் தெரிவித்துள்ள ஊரக வளர்ச்சித்துறை அரசாணை நிலை எண் 222 நாள் 28/9/1999 தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளில் நடைமுறையில் உள்ளது என்ற விவரம் மனுதாரருக்கு தகவலாக வழங்கப்படுகிறது. ஆகவே இந்த அரசாணை அமலில் தான் இருக்கிறது என்பதை தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் ஒத்துக்கொள்கிறது. ரெண்டாவது கேள்வி நம்ம என்ன கேட்டு தகவல் என்ன கேட்டிருந்தோம்னா, மேற்படி தகவலின் ஒன்றில் கோரியுள்ள அரசாணைப்படி எத்தனை கிராம ஊராட்சிகளை எத்தனை நாய்களுக்கு உரிமை பெறப்பட்டது என்ற தகவலை ஊராட்சி ஒன்றியம் அல்லது கிராம ஊராட்சி தகவலாக தரணும். மொத்தமாக கேட்டிருந்தனால நம்ம இப்படி கேட்டிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க, 2, 3, 5க்கான பதில்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதில் 3ல் நம்ம என்ன கேட்டோங்கிறதையும் சேர்த்து சொல்லிடுறேன். மேற்படி தகவல் எண் ஒன்றில் கோரியுள்ள அரசாணைப்படி கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் நடப்பு தேதி வரை எத்தனை நாய்களுக்கு கிராம ஊராட்சி நிர்வாகத்தால் உரிமம் பெறப்பட்டது என்ற தகவலை ஊராட்சி ஒன்றிய வாரியாக கொடுங்க, இல்லை கிராம ஊராட்சி வாரியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அஞ்சாவது என்ன கேட்டிருந்தோம்னா, தகவல் எண் ஒன்றில் கோரியுள்ள அரசாணை கிராம ஊராட்சி நிர்வாகத்தின் நாய்களுக்கு உரிமம் பெறுவதற்கான தொகை மற்றும் உரிமை பிரிப்பதற்கு தொகை கடந்த 2015 முதல் நடப்பு வரை எவ்வளவு பெறப்பட்டது என்ற தகவலை ஊராட்சி ஒன்றியம் அல்லது கிராம ஊராட்சி வாரியாக கொடுங்க அப்படின்னு இந்த 3 கேள்விகளுக்குமான பதிலை வந்து இவங்க ஒரே பதிலாக தந்திருக்காங்க. கிராம ஊராட்சிகளை நாய்களை வீட்டில் வளர்க்கும் பொதுமக்களுக்கு ஊரக வளர்ச்சித்துறை அரசாணை நிலை எண் 222 நாள் 28/9/1990 படி உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நாய்களின் உரிமையாளர்கள் பொதுமக்கள் தாங்களாகவே முன்வந்து நாய்களுக்கு உரிமம் பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை நாய்களுக்கு எந்தவித உரிமமும் ஊராட்சி நிர்வாகத்தில் வழங்கப்படவில்லை என்ற விவரம் மனுதாரருக்கு தகவலாக வழங்கப்படுகிறது. இது எவ்வளோ பெரிய முரண்பாடாக இருக்குது. ஃபஸ்ட்டு கேள்விக்கு அரசாணை நிலையன் 202 நடைமுறையில் இருக்குது கிராம ஊராட்சியிலன்றாங்க. நம்ம 2015 ரொம்பலாம் கேட்கல. அந்த விதி வந்து 1999 வந்தது. நம்ம அந்த நாள்லேருந்து எவ்வளோ நாய்களுக்கு உரிமை கொடுத்தீங்கன்னு கேட்கல. நம்ம 2015லேருந்து தான் கேட்டிருந்தோம். இதுக்கு எவ்வளோ நீங்கள் வந்து நாய்களுக்கு உரிமை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், எந்த நாய்களுக்கும் உரிமை கொடுக்கலையா. அப்போ அந்த அரசாணை நடைமுறையில் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நடைமுறைப்படுத்தலை. இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கா இல்லையா? சரி, ஓகே. இவங்க நம்ம திரும்ப வந்து இதை கேள்வியை எழுப்ப மாட்டோம் அப்படின்னு நினச்சி சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. ஒரு பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து கிராம ஊராட்சிகளுக்கு ஒரு இன்டிமேஷன் பாஸ் பண்ணுறாங்க, ஒரு அறிவிப்பு பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அறிக்கை வழியாக தான், லெட்டர் வழியாக தான் பாஸ் பண்ணணும். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் கீழே இருக்கக்கூடிய எல்லா அலுவலர்களுக்கும் ஒரு பணியை செய்ய சொல்லி அறிவுறுத்துறாரு அப்படின்னா அதை கண்டிப்பாக அறிவிப்பு வழியாக அது ஆணை போட்டு தான் அதை வெளியிடுவாங்க, குறிப்பாணை வெளியிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க வெளியிட்டிருக்காங்களா இல்லையாங்கிறதையும் நம்ம ஆய்வு பண்ணுறதுக்கு நம்ம இங்கே தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நம்ம பேசியிருக்கோம். அப்படிப்பட்ட அறிவிப்புகள் பிடிஓ தலைமையில் ஒரு இன்டிமேஷன் வந்து லெட்ரு கிராம ஊராட்சிகளுக்கு பாஸ் ஆகிருக்கா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இது பொய்யான தகவல் அப்படிங்கிறத நம்ம வந்து ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு நம்ம ஏற்கனவே சில நம்ம மீடியாக்களில் நம்ம பேசியிருக்கோம். தற்போது வந்து இந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு 2-3 நாட்கள் கழித்து நம்ம இது தொடர்பாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம அதை குறித்து நம்ம பேச போகிறோம். தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் பொய்யான பதில் கொடுத்திருந்தால் நிச்சயமாக பதில் சொல்லணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அப்படி இப்போ பொய்யான தகவல் தரலை அப்படின்னா இது வரைக்கும் கூட நீங்கள் அறிவிப்பு கொடுக்கலைன்னா கூட இந்த வீடியோ பார்த்து கூட உடனே நீங்கள் இன்டிமேஷன் பாஸ் பண்ணுங்கள். கிராம ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாய்களுக்கு உரிமம் வாங்குவதற்கான தொடர்பான அறிவிப்பை நீங்கள் வெளியிட்டு உரிமத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் சொல்லலாம். ஓகே, இப்போ நாலாவது கேள்விக்கு பதில் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம என்ன கேட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, தகவல் எண் 1 கோரியுள்ள அரசாணைப்படி நாய்களுக்கு உரிமம் பெறாமல் அல்லது உரிமத்தை புதுப்பிக்காமல் இருந்தவர்களை கிராம ஊராட்சி நிர்வாகம் எடுத்த நடவடிக்கைகளை தகவலாக தரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். நாலுக்கு வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்க, கிராம ஊராட்சியில் நாய்களை வீட்டில் வளர்க்கும் பொதுமக்கள் ஊரக வளர்ச்சித்துறை அரசாணை நிலையன் 202 நாள் 28/9/1990 படி உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நாய்களின் உரிமையாளர்கள் பொதுமக்கள் தாங்களாக முன்வந்து நாய்களை உரிமம் பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்கொள் மீது செய்யாத பொதுமக்கள் மீது நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொடர்பாக எந்த விதமான வழிகாட்டி நெறிமுறைகளும் வந்து இதுவரைக்கும் வந்து வெளியிடப்படவில்லை என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது தொடர்பாக ஏதாவது அறிவிப்புகள் இருக்கா, அவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, உரிமம் பெறாத மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏதாவது அறிவிப்பு இருக்கு நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து அவங்க அந்த மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆறாவது நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, கிராம ஊராட்சி நிர்வாகத்திடம் உரிமம் பெறாமல் அல்லது உரிமத்தை புதுப்பிக்காமல் விட்ட நாய்கள் பொதுமக்களை கடித்தால் யாரிடம் புகார் கொடுக்க வேண்டும் என்ற விவரம் தெரிவிக்கும் அப்படின்னு கேட்டிருக்கோம். அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் படி பார்த்தீங்கன்னா பதிவேடுகளில் இருக்கக்கூடிய தகவலை தான் நீங்கள் கேட்கணும், அனுமானத்தின் அடிப்படையில் கேட்கக்கூடிய தகவலுக்கு வந்து நாங்கள் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னு தெரியலை. அப்போ புகார் கொடுக்குறதுக்கு வழி இருக்கா வழி இல்லையா? நாய் கடிச்சா அப்படியே விட்டுற வேண்டியானா? அரசாணை நிலையம் 222 அதற்கான தகவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த அரசாணையோட முழு விளக்கத்தையும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், நீங்கள் அதை படித்து பாருங்கள். ஸோ ஒரு நாய்களை வளர்க்கணும் அப்படின்னா அது என்ன நடைமுறை, ஒரு நிர்வாகம், கிராம ஊராட்சி நிர்வாகம் அந்த பிரச்சனைக்குரிய நாய்களை அழித்தொழிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு நடைமுறை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது அந்த விதி 1999 வெளியிட்ட அரசாணை நிலை எண் 202 ரொம்ப தெளிவாக சொல்லுது. ஸோ உறவுகள் படித்துக் கொள்ளுங்கள். ஓகே, ஏழாவது நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, கிராம ஊராட்சிகளில் தெருக்களில் உரிமம் பெறாமல் அல்லது உரிமத்தை புதுப்பிக்காமல் அல்லது தெருவில் சுற்றித் திரியும் நாய்களை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியும் என்பதை தகவலாக தரவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதற்கு அவர்கள் என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு கட்டுரையை நமக்காக அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், மிக திறன்பட எழுதியிருக்கிறார்கள். அது மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அதை நம்ம ஏற்றுக்கொள்றதுக்கான வழியும் கூட இருக்குது. ஓகே, தகவல் எண் 7க்கான பதில் என்னென்னா, கிராம ஊராட்சிகளில் தெருக்களில் எந்தவித உரிமமும் இல்லாமல் யாருடைய பராமரிப்பும் இல்லாமல் சுற்றித் திரியும் நாய்கள் கிராம ஊராட்சிகளில் இருக்கத்தான் செய்கின்றன. அவைகளுக்காக உணவு கிடைக்காத பொழுதும் தேவையில்லாமல் மனிதர்களால் துன்புறுத்தப்படும் பொழுதும் அவைகள் மனிதர்களை திருப்பி கடிக்கத்தான் செய்கின்றன. அவ்வாறான தெருநாய்களின் தொல்லைகள் அதிகரித்து பொதுமக்கள் புகார்கள் வரப்படும் பொழுது சம்பந்தப்பட்ட சுகாதாரத்துறை மற்றும் கால்நடை மருத்துவ அலுவலர் அறிவுறுத்தலின் பேரில் நாய்களை பிடிப்பதற்கென்று இருக்கும் அமைப்புகளிடம் தெரிவித்து தெருநாய்களை பிடித்து செல்ல அந்தந்த கிராம ஊராட்சிகளால் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி கேள்வி 7க்கான பதில் வந்து இப்போ திரும்ப வந்து 2015லேருந்து எத்தனை நாய்கள் வந்து மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கு, எத்தனை நாய்களை பிடிச்சிட்டு போயிருக்கீங்க, எந்தெந்த அமைப்பு வந்து பிடிச்சிட்டு போயிருக்குன்னு ஆர்டிஐ போட்டால் மறுபடியும் என்ன சொல்லுவாங்கன்னா, அதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது, இது வரைக்கும் எந்த நாயும் பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இதற்கென்று ஒரு ஆர்டிஐ தனியாக தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்துக்கலாம், அது எப்படி வருது அப்படின்னு பார்த்துக்கலாம். இருந்தாலும் அருமையான முயற்சி செய்து பதிலை கொடுத்துருக்குறாங்க. இந்த பதில் வந்து வெறும் வெற்றுமனே பதிலாக இல்லாமல் கிராம ஊராட்சிகளுக்கு அறிவுறுத்துதலை வழங்கி, இந்த அரசாணையின்படி அறிவுறுத்தலை வழங்கி அறிக்கை அனுப்பி கிராம ஊராட்சிகள் நாய்கள் வளர்க்கக்கூடிய நபர்கள் உரிமை பெற்றுக்கொள்ளவும், உரிமம் பெறாமல் நாய்கள் வளர்க்கிறவங்களுக்கு தண்டம் விதிக்கவும் கிராம ஊராட்சி முன்வர வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இது தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கான வீடியோ மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஊராட்சி ஒன்றியங்களுக்கான வீடியோவும் கூட. ஆகவே பார்க்கக்கூடிய அரசு அலுவலர்களாக இருந்தாலும் ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த ஆர்டிஐ நம்ம முன்னெடுத்திருக்கோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக மனசாட்சி உள்ள நபர்களுக்கு கட்டாயம் தெரியும். ஸோ நாய்களை ஒழிக்க வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம் அல்ல, நாய்களிடமிருந்து மனிதர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதற்காகத்தான் இதை செய்கிறோம். ஓகே, இந்த ஆர்டிஐ நம்ம அனுப்பின 6/1 அவங்க கொடுத்த பதில் மற்றும் அரசாணை எல்லாத்தையும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் உங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் உங்கள் ஊராட்சிகள் சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் தகவல் கேட்க விரும்புனீங்கன்னா இதை பயன்படுத்தி நீங்களும் கேட்டுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.